எல்லாருக்கும் பிரைஸ் லார்ட். இந்த நாள் நம்ம தியானிக்க போற தேவ வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா Hebrews chapter two verses fourteen. அது என்ன குறிப்பிடப்பட்டிருக்குதுன்னா, மரணத்துக்கு அதிகாரியா இருந்த பிசாச தம்முடைய மரணத்தினால ஜெயிச்சாருங்களாம். அப்போ மரணம் அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, பாவத்து மூலியமா மரணம் வந்துச்சுங்க, சரிங்களா? பாவம் தான் மூல காரணம், மரணம். மரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மனுஷன் மரிக்கும் போது இந்த உலகத்துல மரிக்கும் போதுக்கு அப்-, அதுக்கப்புறம் இன்னொரு வாழ்க்கை இருக்குதுங்க, சரிங்களா? அதே ஒரு மனுஷன் மரிக்கும் போது அந்த வாழ்க்கை இன்னொரு வாழ்க்கை என்னன்னு தெரியாத மரிக்கிறான் பாத்தீங்களா, அதுதாங்க மரணம். இப்போ ஒரு மனுஷன் மரி மரிக்கும் போது இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொண்டு அவன் மரிக்கும் போது அவன் நித்திய ஜீவன் உண்டுங்க. அவன் மரிச்சாலும் பிழைப்பான். இயேசு இயேசு கிறிஸ்து கூட நித்திய நித்திய காலமா அவன் பிழைப்பாங்க. அதே வேற மனுஷருங்கோ இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொள்ளாத மனுஷருங்கோ அவங்க நித்திய காலமா வாழ முடியாதுங்க. அவங்களுடைய அவங்களுடைய அவங்க மரிச்ச பிறகு அவங்களுடைய வாழ்க்கையே ஒரு பாதாள பாதாள வாழ்க்கையா தான் இருக்குங்க. அப்ப இயேசு கிறிஸ்து சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொண்டவங்க நித்திய நித்திய காலமா இயேசு கிறிஸ்துவோடு கூட வாழ்வாங்க. அதுக்காக தான் அவரு தம்முடைய மரணத்தினால அவரு நம்ம மனுஷன் மாதிரியே வந்து இந்த மனுஷ சாயல்ல வந்து நம்ம மரணத்தை ருசி பார்த்தாங்க. நம்ம பட வேண்டிய பாடுகளை கஷ்டங்களை எல்லாவற்றையும் நம்ம பாவத்தை சாபத்தை வியாதியெல்லாம் சிலுவையிலே சுமந்து அந்த சிலுவையில நம்மளுக்கு வெற்றி கொடுத்தாருங்களாம். ஓகேங்களா? தம்முடைய மரணத்தினால அந்த மரணத்துக்கு அதிகாரி அந்த சாத்தானை வென்றாருங்களாம். அப்ப அந்த மரணத்துக்கே வந்து ஒரு அதிகாரி ஒரு சாத்தான் அந்த மரணத்துக்கு எல்லாரையும் இந்த பாவத்தின் பிடியில பிடிச்சு வச்சுக்கணும் அவங்கள ஒரு அதிகாரி ரூல் பண்ணி இருந்தாங்க பல காலமா. இயேசு கிறிஸ்து வந்து எப்போ மரிச்சாரோ யாரெல்லாம் ஒரு விசுவாசிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து மரிச்சாலும் நம்ம நித்திய ஜீவனோ நித்திய ஜீவன் நம்மளுக்கு இருக்குதுங்க, சரிங்களா? அந்த மரணத்துக்கு அதிகாரியா சாத்தானுக்கு நம்ம இருக்க மாட்டோம். மரணத்தை தாண்டி ஜெயிச்சு நம்ம இயேசு கிறிஸ்து விசுவாசிக்கிற நம்மளுக்கு நித்திய ஜீவன் உண்டுங்க. We are partakers of heaven. நம்ம பரத்துக்கு, we are citizens of heaven. நம்ம பரத்துக்குரியவங்க. அந்த சந்தோஷம் மகிழ்ச்சி நித்திய காலமா நம்ம கூடவே இருக்குங்க. அப்போ இந்த பூமியில கூட நாம அந்த சந்தோஷம் சமாதானம் அந்த கர்த்தருடைய ராஜ்யத்தின் பூமியில நம்ம வாழ்ந்து ஒரு அஹ், இயேசு கிறிஸ்துவ இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவுடைய புல்லன்றது இந்த பூமியிலே நம்ம பார்க்கலாங்க. அவர் கர்த்தர் நம்மளோட கூட இருப்பாரு, நம்ம அவரோட கூட இருப்பாங்க. எல்லாரும் நம்ம உலகத்துக்கு ஒரு உப்பாக வெளிச்சமாக இருப்பாங்க. ஆமென்.